இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டூ வீலர் வந்து புது வண்டி வந்து ஜிஎஸ்டி வந்து கம்மி பண்ணிட்டாங்க. வண்டி ரேட்டு வந்து இப்போ ஜிஎஸ்டி கம்மி பண்ணாலும் வண்டி ரேட்டும் கம்மியாகும். இப்போ சப்போஸ் குறைஞ்சது வந்து இப்போ ஒரு 1.5 லட்ச ரூபா வண்டி புது வண்டி அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சது வந்து ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபா கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எப்போ வந்து நடைமுறைக்கு வரப்போகுதுன்னா செப்டம்பர் வந்து 22ன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து 23ஆம் தேதி வந்து செப்டம்பர் 23ஆம் தேதி நீங்கள் விசாரித்து பாருங்கள், ஜிஎஸ்டி வந்து ரேட்டு கம்மி ஆகிருக்கா என்ன சொல்லிட்டு. குறைஞ்சது இந்த செப்டம்பர் 23ஆம் தேதியிலேருந்தே உங்களுக்கு எல்லாமே வண்டி ரேட்டு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சப்போஸ் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குறைஞ்சது அடுத்த மாதம் தான் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ சப்போஸ் புது வண்டி இப்போ எடுக்கிறவங்க எடுத்தவங்க வந்து ரேட்டு வந்து சில இடத்துல ஜிஎஸ்டி கம்மி பண்ணி உங்களுக்கு ரேட்டு கொடுக்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் போடுங்க. அது தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் ப்ராப்பராக வந்து செப்டம்பர் 23ஆம் தேதி தான் கண்டிப்பாக வந்து கம்மியாகும் வண்டி ரேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. ஜிஎஸ்டி கம்மி பண்ணலைன்னா கூட இப்போ என்ன ரேட்டு கரண்ட்டில் இருக்கோ அந்த ரேட்டு வந்து உங்களுக்கு நம்ம வீடியோ போட்டிருப்போம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. புது வண்டி எப்போ ரேட்டு கம்மியாகுதோ அப்போது நான் வீடியோ போடுறேன். ரேட்டு இப்போ இருக்க கரண்ட்டில் இருக்க ரேட்டு கூட நான் வீடியோ போடுவேன். நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.